இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து முடிக்கக்கூடிய உங்களில் பல பேர் அல்லது சில பேருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் பெரிய சாதனையாளர்களா, மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டக்கூடியவர்களா, இல்லை உங்களுடைய வணிகத்தில் வியாபாரத்தில் மிகப்பெரிய பொருளை ஈட்டக்கூடியவர்களா மாறுவீங்க அப்படின்னு நான் உறுதி அளிக்கிறேன். அதற்கான காரணத்தை நான் இப்போ சொல்ல போகிறதில்ல. இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கே அந்த உணர்வு ஏற்படும். சரி, அந்த விமானம் வெளிநாட்டுக்கு புறப்படுறதுக்கு தயாராக இருக்குது. வெளிநாடுனா இந்தியா விட்டு வெளியில் ஏதோ ஒரு நாட்டுக்குன்னு வச்சுக்கிங்களேன். அதை பிடிப்பதற்கு ஒருத்தன் ஓடி வரான். அது புறப்படுறதுக்கு தயாராக இருக்குது. இன்னும் சில மணி துளிகளில் அவன் ஏர்போர்ட் அடையலைன்னா அது அவனை விட்டுட்டு போயிடும். அப்போது இவன் போராடி அங்கே வர்றதுக்கு பார்க்குறான். அவன் யாருன்னா, அவன் ஒரு சிறிய தொழில் அதிபர். சின்ன சின்ன தொழில் செஞ்சு அதன் மூலமாக சில பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து தானும் பொருளீட்டி வரக்கூடிய சிறிய தொழில் அதிபர். அவன் வெளிநாட்டுக்கு ஒரு வியாபார விஷயமா போகணும்னு அந்த விமானத்தில் டிக்கெட்டை புக் பண்ணியிருக்கான். அந்த விமானத்தை அவன் பிடிச்சே ஆகணும். ஆனால் அவன் போய் ஏர்போர்ட்டை அடையும் போது அந்த விமானம் கிளம்பிடுது அவனை விட்டுட்டு. அவன் மிகுந்த வருத்தம் அடைகிறான். அப்போது வர்ற வழியெல்லாம், திரும்பி வர்ற வழியெல்லாம் தன்னைத்தானே நொந்துக்கிறான். ஏன் இந்த விமானத்தை விட்டோம், எனக்கு ஏன் இப்படி நடக்குது, ஒரு நல்லது போயிருந்தால் சில பொருள்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை பிளான் பண்ணி வச்சிருந்தோமே, அது ஏன் நடக்கலை, ஏன் இந்த தடங்கள் ஏற்பட்டது, மிகப்பெரிய அபசகுணமா, அன்லக்கி, அதிர்ஷ்டசாலி இல்லை நான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான காரணம் என்ன? அப்போது அவனுடைய சோம்பேறித்தனமா, இல்லை வேறு ஒரு வேலையில் போய் அவன் லாக் ஆயிட்டது, முடங்கி போனது காரணமா, இல்லை வானிலை காரணமா, இல்லை வர்ற வழியில் டிராஃபிக்கால் அவன் லேட்டானது காரணமா, இப்படி ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியலைன்னு வச்சிங்களேன், அதுக்கான காரணத்தை நம்ம தேட ஆரம்பிச்சோன்னா நம்ம மூளை 1008 காரணங்களை நம்ம முன்னாடியே எடுத்து வைக்கும். அது எல்லாமே இதனால தான், இதனால தான். இது என்னன்னா, நமக்குள்ளேயே ஒரு திருப்தியை நமக்கு ஏற்படுத்தி கொள்வது, நம்மளுடைய ஈகோ ஹர்ட் ஆகாமல் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு மூளை செய்யக்கூடிய ஒரு டெக்னிக் அது. அப்போது காரணம் நீ இல்லை, இந்த சூழல் காரணம், இது இதெல்லாம் காரணம் அப்படின்னும் போது நம்ம திருப்திப்பட்டுக்குவோம். சரி சரி, நம்ம ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு. இதுதான் நம்மள 99% பேருக்கு ஏற்படக்கூடிய விஷயம். அப்போ தப்பு தப்பான இந்த காரணங்களால தான் நான் பிடிக்க முடியல அப்படின்னு அவனே திருப்திப்பட்டு கொண்டு வருகிறான். அப்போ வரும்போது அவனுக்கு வேற ஒரு ஃபோன் கால் ஒன்று வருது. அது என்னன்னா, மிகப்பெரிய ஒரு கம்பெனியினுடைய ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர், அவருடைய நண்பர் தான், தெரிஞ்சவர் தான். அவர் ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி என்னோட கம்பெனியில் அந்த ஒரு கான்ட்ராக்ட், ஒரு விஷயம், மிகப்பெரிய கான்ட்ராக்ட் அது, அதை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்ப. ஆமான்னு. சரி, அந்த கான்ட்ராக்டை நான் உனக்கு தரலான் இருக்கேன், உடனடியாக இப்போ நீ ஆஃபீஸ்க்கு வந்தனா இப்போவே அந்த ஃபார்மாலிட்டியை ஸ்டார்ட் பண்ணி அடுத்த ஒரு 2 நாட்களில் எல்லாத்தையும் முடிச்சிடலாம், அந்த கான்ட்ராக்டை இன்னும் சில தினங்களில் நீ ஸ்டார்ட்டே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, அது மிகப்பெரிய கான்ட்ராக்ட், மிகப்பெரிய பணம் அதுக்குள்ளே இருக்குது, லாபமும் மிகப்பெரிய லாபம், தன்னோட வாழ்க்கையே திசை மாறி போகிற அளவுக்கான ஒரு வேலை அது. அப்போ அதுக்கு ஏன் அவன் முயற்சி பண்ணலன்னா, இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா? நம்மளே சின்ன சின்னதாக பண்ணி சின்ன சின்ன முதலீடுகள் பண்ணி சின்ன சின்ன வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் மிகப்பெரிய ஆட்கள் பண்ண வேண்டியது. நமக்கு அந்த தகுதியும் திறமையும் இருக்கா, நம்மளை நம்பி கொடுப்பாங்களான்னு ஏகப்பட்ட காரணங்கள். திரும்பவும் இதெல்லாம் தப்பு தப்பாக இருக்குது. இதை அதனால வந்து முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படக்கூடாதுன்ற மாதிரி நம்மளுடைய லிமிட் என்னவோ, நம்மளுடைய உயரம் என்னன்றது நமக்கு தெரியணும். அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக வந்து நம்ம போய்கிட்டு இருக்க முடியும்னு இவன் அவனே திருப்தி பண்ணிக்கிட்டு இருந்தனால அதுக்கு முயற்சி பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ அது தானாக தேடி வரும்போது அவன் நம்பிக்கை இல்லாமல் அங்கே போகிறான். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய காட்சிகள் இங்கே ஏகப்பட்ட பாலிடிக்ஸ், ஏகப்பட்ட ப்ரெஷர். அதில் வந்து நான் ஒரு சவாலாக இதை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவரோட நண்பர் சொல்கிறாரு. இதன் மூலமாக ஜெயிக்க போவது நீ மட்டுமல்ல, நானும் தான். என்னோட சுயநலம் இருக்குது இதில். நான் ஒருத்தனை தேடி கொடுத்து அந்த நம்பிக்கைக்குரியவன் என்ன காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ பெரிய காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டான் அப்படின்னு நீ எனக்கு பேர் எடுத்து கொடுக்க வேண்டிய விஷயமும் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அதனால் எல்லா சப்போர்ட்டும் என்கிட்டேருந்து உனக்கு கிடைக்கும், தைரியமாக எடுத்து பண்ணு அப்படின்னும் போது அவன் அதை எடுத்து பண்ணுறான். மிகப்பெரிய பொருள் ஈட்டுறான். அந்த வணிகத்திலே மிக சிறந்த ஆளாக போகிறான். டாப் 10ல் ஒருத்தனாக வரான். மிகப்பெரிய புகழ், பேர், பணம் எல்லாம் அவனுக்கு கிடைக்குது. அவன் வாழ்க்கையே திசை மாறி போகுது. சரி, இப்போ சொல்லுங்க, அவன் அப்போ நினச்சிக்கிறான், அன்னைக்கு நம்ம அந்த ஃப்ளைட்டை பிடிக்காதது தான், அந்த ஃப்ளைட்டை வந்து கரெக்ட் டைமில் போய் சேர்ந்து அந்த ஃப்ளைட்டில் நம்ம ஏறாமல் இருந்தது தான் இன்றைக்கி நம்ம வாழ்க்கையை அப்படி திசை திருப்பி போட்டிருக்குன்னு. அப்போது அன்னைக்கு பிடிக்க முடியாததுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் சொன்னானோ, தப்பு தப்பான காரணங்கள், இதெல்லாம் பழியெல்லாம் தூக்கி எதன் மேலே எந்த காரணங்கள் மேலே போட்டானோ அவையே நல்ல காரணங்களா அவன் வாழ்க்கையை திசை மாற்றக்கூடிய அற்புதமான காரணங்களாக மாறி போச்சு இல்லையா? அப்போ அவன் இப்போ யோசிக்கும் போது அந்த அற்புதமான நல்ல காரணங்கள் வந்து நடக்கலைன்னா நான் இப்படி ஆயிருக்க மாட்டேன், நான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி. அப்போது அதிர்ஷ்டம்னு ஒன்று, அப்போ காரணங்களின் மீது பழி போடுவது, எந்த வாய் வந்து எந்த சிந்தனை வந்து ஒரு சில விஷயங்களை கெட்டதுன்னு நினச்சதோ அதையே அவன் இப்போ நல்லதுன்னு நினைக்கிறான். அப்போது இப்போ தவறு எங்கே இருக்குது? பிரபஞ்சத்தின் மீதா? நமக்கு அத்தனையும் கொடுக்கணும், இந்த ரூட்டில் இப்படித்தான் வரணும் அப்படின்னு பிளான் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தின் மீது தவறா, இல்லை நம் சிந்தனையின் மீது தவறா, நம்மளுடைய எண்ணங்களின் மீது தவறா, நம்ம நடத்தைகள் செயல்களின் மீது தவறா? எதில் தவறு அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்படித்தாங்க நம்ம செய்கிற அத்தனை விஷயங்களிலுமே நம்ம தான் கரெக்டு, நம்ம சிந்திக்கிறது தான் சரி அப்படின்னு நினைக்கிற விஷயங்களே அதே அப்படியே தலைகீழ நினைக்க வைக்கக்கூடிய வல்லமை வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு உண்டு. நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னா, என்னுடைய உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றதே வந்து மிக மிக அபத்தமானது. நம்ம யாரு, நம்மளுடைய திறமை என்ன, நம்மளுடைய வலிமை என்ன, உடல் அளவிலையும் சரி மனதளவிலும் சரி திறமையிலும் சரி எல்லா விதத்திலையுமே நம்ம யாரு, நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, நம்மளுடைய இது என்ன அப்படின்றது நம்ம எப்போவுமே 100ல் 1 பங்கு குறைவாக தான் நம்மளையே நம்ம எடை போடுவோம். மற்றவங்க எடை போடுறதெல்லாம் விடுங்க, நம்மளே நம்ம அப்படி தான் எடை போட்டுட்ருக்கோம். அப்போ நம்ம யாருன்னு நம்ம நினைக்கிறோமோ அதை விட 100 மடங்கு வலிமையானவர்களாக நம்ம இருக்கிறோம். இதுதான் சிம்பிள் ஃபார்முலா. நம்ம யார், நமக்கு என்ன திறமை, என்ன முடியும், என்ன முடியாது அப்படின்னு எல்லாம் போட்டு நம்ம இவன் இப்படித்தான் இவன் தான் நான் அப்படின்னு நினச்சிருக்கீங்க இல்லையா, அது பொய், அது தப்பு. அதை விட 100 மடங்கு வலிமையானவர்கள், வல்லமை வாய்ந்தவர்கள் நாம் அப்படின்றதுக்கு தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம முதல்ல சொன்னோம். இதுக்கு அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது, அது உங்கள் சிந்தனைக்கே நான் விட்டுறேன். சரி சார், இதெல்லாம் ஹைப்போதெட்டிக்கலாக, அதாவது கற்பனையாக இந்த மாதிரி கதைகள் சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நிஜ வாழ்க்கையில் நிஜமாவே ஒருத்தரோட வாழ்க்கையில் இந்த மாதிரி எங்கேயாவது நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடந்திருக்கு. அதை பற்றி தான் முக்கியமாக இந்த வீடியோவில் சொல்லணுன்றதுக்காக இந்த பதிவு. சரி, 1914 ஒரு ஜூயிஷ் தம்பதிக்கு ஒரு குழந்தை ஒன்று பிறக்குது. அதுக்கு ஜார்ஜ் அப்படின்னு பேரிட்டு வளர்க்குறாங்க. அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய கணித மேதை. அவர் வந்து ஒரு கணித ப்ரொஃபஸர். மேதைன்னு சொல்கிறத விட ஒரு காலேஜில் ஒரு கணித ஆசிரியராக, ப்ரொஃபஸராக வந்து பேராசிரியராக வந்து அவர் வேலை செய்கிறாரு. அவருடைய மனைவி, அதாவது ஜார்ஜுடைய அம்மா வந்து ஒரு லைப்ரரியில் வேலை செய்கிறாங்க. இந்த தம்பதிகளுக்கு ஜார்ஜ் அப்படின்ற ஒருத்தர் 1914 பிறக்கிறாரு. சரி, இருந்துட்டு போகுது. அவன் ஒரு ஜார்ஜ் வந்து ஒரு சாதாரண மாணவனாக பள்ளி பருவத்தில் வளர்றான். அவனுக்கு என்ன ஒரு கெட்ட பழக்கம் இருக்குன்னா, அந்த ஸ்கூலுக்கு டைமுக்கு போக மாட்டான், கிளாஸை டைமுக்கு அட்டன் பண்ண மாட்டான். இதனாலேயே தொடர்ந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே அவனுக்கு பனிஷ்மெண்ட். என்ன பனிஷ்மெண்ட்டுனா ஹோம்ஒர்க்கு. இதுக்காக இதை 10 முறை இந்த ஹோம்ஒர்க்கை பண்ணு, இல்லை இந்த கணக்கெல்லாம் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி ஹோம்ஒர்க்காக கொடுத்து அவன் பொழுதோட ஒழுங்காக ஸ்கூலுக்காவது போயிருக்கலான்னு நினைக்கிற அளவுக்கு அவன் வீட்டில் வந்து அவ்வளோ ஹோம்ஒர்க்கை பண்ணுற அளவுக்கு அவனுக்கு பனிஷ்மெண்ட் தொடர்ந்து கொடுக்கப்பட்டுட்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் அவன் ஸ்கூல் பள்ளி படிப்பை ஒரு சாதாரண மாணவனாக, அவனுக்கு அவங்க அப்பா வந்து கணிதத்தை சொல்லி சொல்லி கொடுத்தனால ஒரு கணிதத்தின் மீது மேத்ஸ் மேலே ஒரு சின்ன ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்குமே தவிர பெரிய அளவுக்கான பெரிய இன்டலெக்சுவல் மேத்ஸில் வந்து பெரிய புத்திசாலி பெரிய பெரிய இதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவரேஜ் மாணவன். அதில் கணிதம் வந்து அவனுக்கு பிடிக்கும். அவங்க அப்பா வந்து பர்டிகுலராக ஜாமெட்ரி அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லையா கணிதத்தில், அதை வந்து அது அளவுக்கு அதிகம் அவருக்கு அது பிடிக்குன்றனால நிறைய வந்து அவனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அவனுக்கு வந்து அந்த ஜாமெட்ரி மேலே மிகப்பெரிய ஆர்வம் வந்து ஏற்படுது. அவங்க அப்பாவோட நிறைய உட்காந்து பேசுவான், ரெண்டு பேரும் நிறைய அவங்க அப்பா சொல்லி கொடுக்கறதுலேருந்து கேள்விகள் கேட்பான், இவனும் தெரிஞ்சுக்குவான். இப்படியே வந்து வளருது. இப்போ பள்ளி படிப்பு முடிஞ்சவொடனே அவனோட கல்லூரி படிப்பு தொடங்குது. அவர் வந்து மெரிலாண்டில் இருக்கிற ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில், பல்கலைக்கழகத்தில் வந்து அவங்க அப்பா வந்து அவனை கணிதத்துறையில் வந்து அவனை சேர்த்து விட்றாரு. அவனும் வந்து அங்கே படிச்சுக்கிட்டே இருக்கான். அங்கேயும் இதே பிரச்சனை தான் நடக்குது. அவனால் அதை வந்து அந்த பழக்கத்தை வந்து சீர்படுத்தவே முடியல. கிளாஸுக்கெல்லாம் லேட்டாக போகிறது, ஹோம்ஒர்க் வாங்குறது, பேராசிரியர்கள்ட்ட திட்டு வாங்குறது, இப்படியே வந்து ஆனாலும் அவனுக்கு அந்த ஒரு கணிதத்துறை மேலே இருக்கிற ஒரு ஆர்வத்தின் காரணமாக எப்படியோ சமாளித்து அவன் அந்த பட்டய படிப்பையும் முடித்து விடுகிறான். அதுக்கு அடுத்து பட்ட மேல் படிப்புக்காக அவன் வந்து பெர்க்லேயில் உள்ள யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா அதில் போய் 1939 போய் அவன் சேர்றான். 1939 ஒரு நாள் ஒரு இளைஞன், ஒரு 25 வயது இளைஞன், அதான் நம்ம ஜார்ஜ், அந்த கல்லூரியினுடைய காரிடார் அந்த வராண்டால வேகமாக தலை தெறிக்க மூச்சு வாங்க ஓடிட்டு இருக்கான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிளாஸ் எடுக்கக்கூடிய ப்ரொஃபஸரு, அந்த கிளாஸ் முடியறதுக்கு இன்னும் சில மணி துளிகளே இருக்குது. அவர் ரொம்ப கோவக்காரரு. அதுவும் இல்லாமல் முக்கியமான பாடம் இன்றைக்கி நடத்துகிறதா வேற சொல்லியிருந்தாரு. அந்த இதை கடைசி மணித்துளிலையாவது போய் அட்டன் பண்ணிடணும், திட்டு வாங்கினா கூட பரவாயில்ல, போய் அட்டன் பண்ணி வேகமாக ஓடுறான். கடைசியில் போகும்போது பார்த்தா அவர் ஏறக்குறைய ரெண்டு கணிதம் கடைசியாக வந்து அவரோட கிளாஸில் என்ன ஒரு பழக்கம்னா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்து ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்கு வீட்டில் போட்டு பார்த்துட்டு வர்றதுக்கு சில கணக்குகளை அவர் போர்டில் எழுதுவார். அந்த மாதிரி அவர் வந்து கணக்குகள் எழுதிட்டு இருக்காரு. ரெண்டாவது ஒரு கணக்கு எழுதிட்டாரு, இன்னொரு கணக்கு கேள்வியை வந்து எழுதிட்டு இருக்கிறாரு. சரி, கிளாஸே முடிஞ்சு போச்சு, இப்போ நம்ம முன்பக்கமாக போய், அதுக்கு இரண்டு வாசல் இருக்குது அவனோட வகுப்பறைக்கு போகிறதுக்கு. முன் வாசல் வழியாக போனோம்னா அவரை தாண்டி தான் நம்ம உள்ளே வரணும், அப்போ மாட்டிக்குவோம். பின் வாசல் வழியாக போனோம்னா அந்த லாஸ்ட் பெஞ்சில் ஓரமாக வந்து உட்காந்துக்கலாம், அப்போ அவரோட பார்வையிலேருந்து தப்பிச்சிடலாம் நம்ம, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை பார்த்துக்கலான்னு பின் பாதை வழியாக போய் அந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துக்கிறான். அப்போ அவர் ரெண்டாவது கணித கேள்வியையும் எழுதிட்டு அந்த ப்ரொஃபஸர் திரும்பினார். நான் சொன்னதெல்லாம் மனசில் நல்லா இருத்தீங்க, மிக மிக முக்கியமான வகுப்பு இது, இதில் இந்த ரெண்டு கேள்வியில் நான் சொன்ன விஷயங்களை பற்றி நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள், என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அட்டண்டன்ஸ் எடுக்கிறாரு. இவனும் அட்டண்டன்ஸ் கொடுக்குறான். அதோட கிளம்பி போயிடுறாரு. இப்போது இவன் இந்த பின் வாசல் வழியாக போய் அந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்ததை இன்னொரு ப்ரொஃபஸர் வந்து பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அந்த ப்ரொஃபஸர்கிட்ட சொல்கிறார், உன் வகுப்புக்கு கடைசி நேரத்தில் இந்த மாணவன் வந்து உள்ளே வந்து உட்காந்தான் அவனுக்கு தெரியாமல் அப்படின்னும்போது அவர் வந்து சரி சரி நான் நாளைக்கு பார்த்துக்கிறேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவன் வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வர்ற வழியில் அந்த ரெண்டு கணக்கை அவர் போட்டார் அந்த போர்டில், அதை மட்டும் தான் அவன் நோட் பண்ணிட்டு வரான். அவன் என்ன சொன்னான், இது எல்லாருக்கும் கொடுத்த ஹோம் ஒர்க், இது எப்படியாவது முடிச்சாகணும், அப்போ இன்னைக்கு என்ன பாடம் நடத்தினாரு அப்படின்றத அவன் வந்து ஆய்வு பண்ணி தானாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கணிதம் ரெண்டையும் வந்து அவன் சால்வ் பண்ணுறதுக்கு பார்க்குறான். முடியவே இல்லை, அவனுக்கு புரியவும் இல்லை. மண்டையை உடச்சிட்டு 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 எந்த வேலையும் செய்யாமல் அப்படியே இரவு முழுக்க அவன் போராடுறான். அப்பவும் வரல. கடைசியாக வந்து விடிய போகிற நேரத்துக்கு வந்து அவனுக்கு அந்த ரெண்டு கணக்கையும் ஒரு வழியாக சால்வ் பண்ணிட்டு பார்த்தா திரும்ப வந்து லேட் ஆயிடுச்சு. அரிபுரியில் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டு வேகமாக போகிறான். திரும்ப அதே மாதிரி அவருடைய கிளாஸ் நடந்துட்டுருக்கு. இவன் வந்து உள்ளே நுழையிறான். அப்போ வந்து அவர் பார்க்குறாரு, சரி இவன் தான் நேற்று லேட்டாக வந்தவன் அப்படின்னு போய் உட்காந்தவொடனே அவனை எழுப்பி வந்து கேட்குறாரு, நேற்று கிளாஸில் என்ன நடந்தது, என்ன அதை பற்றி பார்த்தியா, வீட்டில் போய் எல்லாம் போட்டு பார்த்தியா, படிச்சியா அப்படின்னு கேட்கும்போது, ஆ பார்த்தேன், நீங்கள் கொடுத்த ரெண்டு ஹோம்ஒர்க்கை கூட நான் போட்டுட்டேன் அப்படின்னு இவருக்கு ஷாக் ஆகுது. ரெண்டு கணிதத்தை நீ போட்டுட்டியா, எங்கே காமி அப்படின்னோடனே அவன் நோட்டை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறான். அது திருப்பி அப்படியே பார்க்குறாரு. அவர் முகத்தில் வந்து ஆச்சரிய கேள்விக்குறிகள், கொஞ்சம் அதிர்ச்சியான மாதிரியும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல கட் பண்ணிங்கன்னா இந்த கிளாஸில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டை வந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதில் அவர் சில விஷயங்களை சொல்கிறாரு. இதில் இன்னைக்கு இது தவறா சரியான்னு தெரிந்து கொள்ள முடியாத இந்த பிரின்சிபல்ஸ் எல்லாம் கரெக்டு, நம்ம சொன்ன கோட்பாடுகள் எல்லாம் கரெக்டுன்னா விடை தெரியாத இரண்டு கேள்விகள் இன்ன வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த ரெண்டு கேள்வியை வந்து எழுதி போடுறாரு. அதை வந்து நான் இந்த போர்டில் கடைசியாக எழுதி போடுறேன், அது பாருங்கள். இந்த கோட்பாடுகளை அதுக்குள்ளே போட்டு இருக்கிற உலகத்தில் உள்ள அத்தனை கணித மேதைகளும் அதை முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அதுக்கு ஒரு தீர்வே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னு தெரியல. இந்த கோட்பாடுகள் எல்லாம் உண்மை, எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லுது அப்படின்னா அதுக்கும் சொல்லணும் இல்லையா? அதுக்கு அது சொல்ல முடியல அப்படின்னும் போது இங்கே தான் கணிதம் வந்து வேறு வேறு விதங்களாக வந்து நமக்கு இது நம்மளை குழப்பத்தில் ஆழ்த்துகிறது. அப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் இதுக்கு விடை கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இரண்டு கேள்விகளை வந்து அவர் எழுதி போடுறாரு. இவன் வந்து அது தெரியாமல் ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து அது இது பண்ணி ஒரு வழியாக அதுக்கான தீர்வையும் அவன் கண்டுபிடிச்சி எழுதிட்டான். அவர் ஓரளவுக்கு பார்க்குறாரு, ஓரளவுக்கு தெரியுது ஏதோ போட்டிருக்கிறான் அப்படின்னு. இன்னும் அதுக்குள்ளே போய் ஆழமாக படிக்கணும், அவருக்கு நேரமாகும். அதனால் அந்த நோட்டை எடுத்துக்கிட்டு நான் கூப்பிடும்போது என்னை வந்து நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா மறுநாள் எல்லாம் அவர் கூப்பிடுவார் கூப்பிடுவார்னு பார்த்தா அவர் காலேஜுக்கே லீவ் போட்டுட்டார். அவர் காலேஜுக்கே வரல. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 4-5 நாள் ஆகும் அவர் வர்றதுக்குன்னு. ஆனால் ஒரு வாரமாக அவர் வரவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் இவன் வந்து காலேஜில் வகுப்பறையில் உட்காந்துருக்கும் போது அட்டெண்டர் வந்து கூப்பிட்றாரு, உங்களை டீன் வந்து அவர் ரூமுக்கு கூப்பிட்றாரு அப்படின்னு. இவனுக்கு கை காலெல்லாம் வெள்ள வெளுத்து போச்சு. சரி, நம்ம எழுதி கொடுத்த இதில் தான் இதாச்சு, நம்ம லேட்டாக வந்து பின்னாடி உட்காந்தது தான் யாரோ போட்டு கொடுத்துட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம இன்றைக்கி ஃபேஸ் பண்ண போகிறோம், இன்றைக்கி நம்ம நாளுடைய கெட்ட நாள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பதட்டத்தோட கை கால் நடுக்கத்தோடு அவன் வந்து டீன் ரூமுக்கு போகிறான். அங்கே போனால் வாசலில் இருந்த அட்டெண்டர் வந்து சொல்கிறாரு, டீனு அவங்கெல்லாம் மற்றவங்களாம் இப்போ தான் கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு போனாங்க, உங்களை வந்து அங்கே வர சொன்னாங்கன்னு. எல்லாரும் போனாங்கன்னா அப்போ நிறைய பேர் இருக்கிறாங்களா, ஐயோ என்ன நடக்க போதோ, எல்லாரும் முன்னாடி அவமானப்பட போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அங்கே போகும்போது பார்த்தா டீன் இருக்கிறாரு. இந்த சைடில் சேரில் வந்து அவர் அந்த ப்ரொஃபஸர் லீவ் போட்டு போனார் இல்லையா, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ப்ரொஃபஸர் அவர் உட்காந்துருக்காரு. இன்னும் முகம் தெரியாத நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இவன் உள்ளே போனோன்னு எல்லாரும் திரும்பி இவனை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த ப்ரொஃபஸர் எழுந்து சொல்கிறாரு, இவன் தான் அந்த மாணவன் அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு அப்படியே கூனி குறுகி போயிட்டான். எல்லாரும் முன்னாடி இப்படி அவமானப்படுத்தணுமா, கூப்பிட்டு தனியாக 4 அடி அடிச்சிருந்தா கூட நமக்கு பரவாயில்ல, இவங்கெல்லாம் யாருன்னே தெரியல, இவங்க இவ்வளோ பேர் முன்னாடி ஏன் நம்மளை அவமானப்படுத்தணும் அப்படின்னு அவன் அப்படியே தயக்கத்தோடு வரும்போது பார்த்தா எல்லாரும் ஏஞ்சி நின்று கை தட்டுறாங்க அவனுக்கு. அப்போ இவனுக்கு ஒன்றுமே புரியல, இது ஒரு விதமான கேவலப்படுத்துதலா அவமானப்படுத்துதலா அப்படின்னும் போது அப்போதான் அந்த ப்ரொஃபஸர் வந்து சொல்கிறாரு, இந்த இரண்டு கேள்விகளுக்கு மண்டையை உடைத்து கொண்டு உலகத்தில் உள்ள கணிதவியலாளர்கள் அத்தனை பேரும் குழப்பத்தில் இருக்கும்போது இவன் ஒரே இரவில் அது இரண்டுக்குமான விடையை வந்து கண்டுபிடிச்சிட்டான்னும் போது இவனுக்கு ஒன்றும் புரியல. அப்போதான் அந்த கணித பேராசிரியர் வந்து இவனை கூப்பிட்டு கட்டி பிடிச்சி வந்து அவனுக்கு சொல்கிறாரு, அன்னைக்கு நான் கொடுத்தது ஹோம்ஒர்க்கு கிடையாது, இதற்கான விடையை இன்ன வரைக்கும் கணித உலகத்தால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தந்த சிக்கல்லாம் இருக்குது, இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த கோட்பாடுகளை ஏன் இதுக்கு ஒத்து வரல அப்படின்ற காரணங்களையோ தீர்வுகளையோ இதுவரையும் வந்து அந்த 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 ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணவே முடியல. நிறைய இது கணிதத்துறை வந்து இந்த விஷயத்தில் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியாமல் முட்டுக்கட்டைகளாக இந்த ரெண்டு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நீ சர்வசாதாரணமாக அதற்கான விடையை வந்து நீ இது பண்ணிட்ட, இந்த விடையை என்ன பண்ணியோ அதை அந்த போர்டில் எழுதி காமி, எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்றாரு. இவன் எக்ஸ்பிளைன் பண்ணுறான். திரும்பவும் ஏஞ்சி நின்று எல்லாம் கை தட்டுறாங்க, அவனை கட்டி பிடிக்கிறாங்க, அவனை கை குலுக்குறாங்க, அவனை பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து உலகத்தில் உள்ள அத்தனை கணித மேதைகளுக்கும் சென்றடையுது. எல்லார்கிட்ட இருந்தும் பாராட்டு வருது. யார் இந்த மாணவன்? கணிதம் படிப்பவர்கள், கணிதத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த பேர் ரொம்ப பரிச்சயமாக இருக்கும். ஜார்ஜ் பெர்னார்ட் டான்சிக் அப்படின்றது தான் அவருடைய பேர். 20ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய அறிவியலாளர், மிகப்பெரிய மேதை அப்படின்னு வந்து கணிதவியலாளர்களால் மட்டுமல்ல பிற ஆய்வாளர்களாலையும் மிகப்பெரிய புகழுக்குரியவர். அப்படி என்ன கண்டுபிடிச்சார்னா சிம்ப்ளெக்ஸ் மெத்தட் அப்படின்னு ஒன்று கணிதத்தில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடித்தவர் இவர் தான். லீனியர் ப்ரோக்ராமிங் அப்படின்ற ஒன்று உருவாக்கத்திற்கு காரணமாக இருந்தவர் இவர் தான். ஃபவுண்டர் ஆஃப் லீனியர் ப்ரோக்ராமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. யான் நியூமன் தியரி பிரைஸ் அப்படின்னு ஒன்று இப்போ கொடுக்குறாங்க. இதை முதல் தடவையாக முதல் முறை கொடுக்கப்பட்ட போது வாங்கினவர் 1974 நம்ம ஜார்ஜ் பெர்னார்ட் டான்சிக் அப்படின்னவர் தான். நேஷனல் மெடல் ஆஃப் சயின்ஸ் அப்படின்ற ஒரு விருதை வாங்கி குவித்தவர். அதுக்கப்புறம் ஹானரரி டாக்டரேட் எந்த யூனிவர்சிட்டியில், மெரிலாண்ட் யூனிவர்சிட்டியில் படித்தார் இல்லையா, பட்டம் படித்தார் இல்லையா, அங்கே தான் அவர் அதிக அவமானப்படுத்தப்பட்டார். லேட்டாக வர்றாருன்னு சொல்லிட்டு அதிகமாக ஹோம்ஒர்க் கொடுத்து அசிங்கப்படுத்தப்பட்டார் இல்லையா. அந்த மெரிலாண்ட் யூனிவர்சிட்டி அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்து அவரை கௌரவித்தது. National Academy of Science, National Academy of Engineering, American Academy of Arts and Science, இதில் எல்லாத்துலேயும் கௌரவ மெம்பர் உறுப்பினராக வந்து அவரை சேர்த்து அவரை கௌரவிச்சாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏராளமான புத்தகங்களை எழுதி லட்சக்கணக்கான பேர்களுக்கு மோட்டிவேஷனாக ஊக்குவிப்பாளராக இருந்தவர், அவர் துறையில் வழிகாட்டியாக இருந்தவர். ஏராளமான ஆர்டிகிள்ஸ் எழுதியிருக்காரு, ஏராளமான ரிசர்ச் பேப்பர் ஆய்வு கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறாரு. இப்படியே வந்து அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். மிகப்பெரிய புகழின் உச்சிக்கு போயிட்டு தான் அவருடைய வாழ்க்கை வந்து அமைந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னங்க, அந்த ஒரு நாள் 1939ஆம் ஆண்டு பெர்க்லேயில் உள்ள யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவில் அவன் ஓட்டமாக ஓடி அந்த கிளாஸை மிஸ் பண்ணலைன்னா, அவன் மிஸ் பண்ணதுனால தான் இவ்வளோ பெரிய பேரும் புகழும் வந்து அவனுக்கு கிடைச்சிது. அன்னைக்கு அவன் கரெக்டான நேரத்தில் அந்த வகுப்பறைக்கு சென்றிருந்தான்னா அந்த கணிதத்தை அவன் கற்றுட்ருப்பான். இது தீர்க்க முடியாத கணிதம் அப்படின்றத வந்து மேம்போக்கா அப்படியே வந்து விட்டுருப்பான். அவனுடைய பேரும் புகழும் அவனுக்கு என்ன திறமை இருக்குது அப்படின்றத அவன்கிட்ட இருந்து வெளிப்பட்டிருக்கவே பட்டிருக்காது. அவன் ஒரு சாதாரணமான ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாகவே இருந்து கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு தொழில் செய்து ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழக்கூடியவனாக அவனுடைய வாழ்க்கை அமைந்திருக்கும். அதை மாற்றி அமைத்தது அன்னைக்கு அவனை நேரத்துக்கு போக விடாமல் செஞ்சு அதன் மூலமாக ஒரு விஷயத்தை உருவாக்கி அங்கேருந்து அவனோட வாழ்க்கையை திசை திருப்பி போட்டது. இப்போ சொல்லுங்க, இங்கே யாருடைய தவறு?
இது வந்து பிரபஞ்சத்தின் தவறா, இல்லை அவனுடைய அந்த பழக்கத்தின் தவறா, இல்லை அவனுடைய சிந்தனையின் மீது உள்ள தவறா? அவனுக்கே அதை சால்வ் பண்ணுவோமான்னு தெரியாது. ஆனால் அன்னைக்கு கிளாஸில் அவர் இது யாராலும் சால்வ் பண்ண முடியாது, இதுவரை சால்வ் பண்ண முடியல, மிகப்பெரிய கணிதவியலாளர்களே முயன்று தோற்று போயிட்டாங்க அப்படின்ற எண்ணத்தை அவனுக்கு விதைச்சிருந்தாருன்னா, நேரத்துக்கு போயிருந்தான்னா அது விதைக்கப்பட்டிருக்கும். அவனால் இந்த இதுக்கு தீர்வே கண்டிருக்கவே முடியாது. அப்போ அவன் யாரு அப்படின்ற உண்மையான விஷயத்த, நம்ம யாரு அப்படின்ற உண்மையான விஷயத்த நம்ம சுற்றி இருக்கிறவங்க என்ன சொன்னாலுமே அதை காதில் வாங்காமல் நம்மளால் அது முடியும், நம்மளுடைய திறமையின் மீது மதிப்பு வச்சு நம்ம யாருன்னு உணர்றோமோ அதை விட 100 மடங்கு வலிமையானவர்கள் நம்ம, நம்மளுடைய மூளையை 100% பயன்படுத்தினா எதையும் நம்ம சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி, அந்த வின்னர் மைண்ட் செட் அப்படின்றாங்க. அது சில பேருக்கு தான் அமையும். அந்த மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்தால் ஒழிய நம்மளால் மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்ட முடியாது. ஜார்ஜ் டன்சிக் எப்படி வந்து சாதிச்சாரோ அது தானாக அதிர்ஷ்டவசமாக அவருக்கு அமைஞ்சுது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நம்மளா வந்து நிறைய விஷயங்களை அந்த மாதிரி அமைச்சிக்க முடியும். முன்ன சொன்ன அந்த காரணங்கள் அதே விஷயம்தான் இங்கே. அதனால சிந்திங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் அந்த சிந்தனையை அவங்களோட மூளையில் பதிய விடுங்க. இந்த விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AJH. நன்றி.